அவர்களை SRN Blue Star சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
Sir ரெண்டு team line up sir.
7 Brothers வந்துட்டாங்க.
Line up.
Ponniamman court number 2.
சிக்காவையின் முன்னாள் கபடி வீரர் திரு MS Velankanni அவர்கள் வருக வருக என்று.
TNC Puliyankannu, Valluvan Vaniyambadi.
அடுத்து ஆட வேண்டிய அணி PRA Melpadi, Mani Brothers Pallikuppam. Court number 2.
அந்த
Next match court number 2
Sir two time out Anna Vasanthapuram, 5 more time out.
PRA Melpadi.
ஏய், பேசாதான்.
உள்ள வாங்க சார். ரெண்டு உள்ள வாங்க சார். வள்ளுவ வாணியம்பாடி, டிஎன்சி புளியங்கண்ணு. சார் ரெண்டு உள்ள வாங்க சார். இது முடிஞ்சாதான் கூட்டம் உள்ள வந்துடும் sir. Valluva Vaniyambadi, TNC Puliyankannu, first court number 1 sir. சீக்கிரமா வாங்க சார். ரெண்டு உள்ள வாங்க.
வல்லுவன் வாணியம்பாடி சீக்கிரம் வாங்கண்ணா. வல்லுவன் வந்துட்டாங்க. டிஎம்சி புளியங்கண்ணு, டிஎம்சி புளியங்கண்ணு வல்லுவன் வந்துட்டாங்கப்பா. டிஎம்சி புளியங்கண்ணு வந்துட்டாங்க.
தேர்ட் ரைடுப்பா. பாயிண்ட் போட்டுக்கோ. Okay okay.
Third right தான் இங்கே தான் விக்கி, இங்கே தான் அவுட். உள்ள இல்லை. டூ யாரா டூ டக்குன்னு சொல்லாம.
நான் தான் அப்பயே சொல்லிட்டேன் டூ டைன்னு.
டேய், அவன் கேட்கறதுக்கு நம்பர் சொல்கிறான்றானா?
செகண்ட் ரைடு அந்த பையன் அதான் அந்த பையன்.
அதை தான் கேட்டேன். நீ டூ டி சொல்லிட்டுடா, டூ டி சொல்லிட்டுடா, நான் இல்லைன்னு சொல்ல. அவன் போகலன்னு நம்பர் சொன்னானே நீ.
போகலைன்னா நான் என்ன சொல்லிட்டு சொல்லு, சும்மாவே கேட்டேன் நான் சொல்லுவேன்.
Ponniyamman 3, 7 Brothers 1.
சார் டிவிஎல்சி வாங்க. வலுவா வாணியம்பாடி வந்துச்சு. டிஎன்சி கோர்ட் அண்ணா வந்ததுக்கு ரொம்ப நன்றி sir. Welcome. Court number 1.
AC
ரெண்டு பேருமே தேர்ட் ரைட், பேக் டு back.
வர சொல்லு.
ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேன்றாரா?
யாரு?
அப்படியே நான் பண்ணி பார்த்தா, நானும் பண்ணி பார்த்தா, மணி எடுக்க மாட்டேன்றாரு.
மண்ணியா?
ஏ
திருவள்ளூர் நகர்கிட்ட.
சிவராம்ண்ணா,
ஹாஃப் டைம்
சிவராம்ண்ணா
அதனால தான் உனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறாங்க.
அவன் பொண்டாட்டி காச்சு.
எல்லா பிரச்சனையும் நீ தான்டா காரணம்.
ஆ, நான் தான் காரணம் சொல்லிட்டு கொடு. நான் எங்கே போயிட்டேன்? இப்போ போகிறேன், பெரிய மேட்சாக போகிறாருண்ணா. இந்த சொல்லாமல் எதுக்கு போகிறோம்?
கரெக்ட் தான் இருக்குதா உனக்கு மைக்கு?
திருவாயா தலைவரே தலை மேலே போட்டுறணும்.
வெய் மச்சான்,
அப்படின்னா
போதுமா அது?
சொல்கிறான்.
யார் அத்திரியா?
மணி பிரதர்ஸு, அதுனா பிஆர் மேல்பாடி.
ஆடுகளம் இரண்டில் அடுத்த ஆட வேண்டிய அணிகள் மணி பிரதர்ஸ், பிஆர்ஏ மேல்பாடி.
அதுக்கு அடுத்த மேட்ச்சு சன்முன் சாரு நியூ ஃப்ரெண்ட்ஸ் வேகாமங்கலம்.
அதற்கு அடுத்து ஆட வேண்டிய அணிகள்
பாத்து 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 பாத்து.
Sunmoon star Pallathur, new branch Vegamangalam.
ஏன் அவன் வெளியே போகவே இல்லை, உள்ளே முடிச்சுட்டான். நானே
Out of
ஸ்கோரா சொல்லலாம்.
அதுதான் சேர
7 Brothers 4, Ponniyamman 10.
Out of
7 Brothers 4 வெற்றி புள்ளிகள், பொன்னியம்மன் 10 வெற்றி புள்ளிகள். Favour of Ponniyamman. 7 Brothers 4, Ponniyamman 10. அடுத்து ஆட வேண்டிய அணி பிஆர்ஏ மேல்பாடி. ஐயா
மணி பிரதர்ஸ் பள்ளி.
மணி பிரதர்ஸ் பிஆர்ஏ மேல்பாடி. சாப்பிட்டே இல்லையா?
9 நிமிஷம். அதுக்கு பிறகு என்ன ஸ்கோர் பண்ண சொல்லு. அது ஒண்ணு 10. அதுக்கு அடுத்து
டிஎன்சி 4.
வேண்டாம் சொல்றேன் நீ.
மதனண்ணா.
வந்தது ஒரு குத்தமா?
4 வெற்றி புள்ளிகள் டிஎன்சி, 3 வெற்றி புள்ளிகள் வள்ளுவன்.
சரி, அந்த மேட்ச் சொல்லு நீ.
14க்கு 4 பா. அடுத்து ஆட வேண்டிய அணி பிஆர்ஏ மேல்பாடி மணி பிரதர்ஸ்.
தமாஸ் பண்ணாத.
ஆடுகளம் இரண்டில் அடுத்து ஆட வேண்டிய அணி மணி பிரதர்ஸ் பிஆர்ஏ மேல்பாடி. அதற்கு
சிவராம டோடை
third raid, do or die, third raid. கடைசி 3 நிமிடம். ஆடுகளம் இரண்டில் கடைசி 3 நிமிடம். நிமிடம். ஆடுகளம் இரண்டில் கடைசி 2 நிமிடம்.
டீம் வர சொல்லு பை, உள்ள வர சொல்லு.
பிஆர்ஏ மேல்பாடி மணி பிரதர்ஸ் கொஞ்சம் விரைந்து கலர் வேணும்பா.
என்ன அது ஒரு தான் மேல்பாடி நல்லா இருக்குமா டீமு?
நான் அவனுக்கு வாங்குதே பார்க்கலையாண்ணா.
யாருன்னே தெரியலையா?
சின்ன பசங்க தான் நினைக்கிறேன்.
பாயிண்ட் சொல்லுவோம். கோட் நம்பர் 1 டிஎன்சி புளியங்கண்ணு 5, வள்ளுவன் வாணியம்பாடி 6.
என்னடா கதையாரான் என்னை வந்து அடிச்சுக்க அடிச்சுக்கன்னு சொல்லிட்டாங்க. மேட்ச் முடிஞ்சு. கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
பா ஆடுகளம் இரண்டில் ஆட்டம் முடிவடைந்து விட்டது. தற்போது ஆட வேண்டிய அணி பிஆர்ஏ மேல்பாடி மணி பிரதர்ஸ். பா விரைந்து கலர் வாங்கும்பா. பிஆர்ஏ மேல்பாடி மணி பிரதர்ஸ்.